அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் சிவகுமார் சிவாச்சாரியார். இன்று அமாவாசை தினத்தில் மதியம் 12 மணிக்கு மேலவலம்பேட்டை சாலையோர மக்களுக்கு அன்னதானம் நடைபெறும். சாம்பார் சாதம், பொரியல், மெதுவடை, வாட்டர் பாட்டில் இவை அனைத்தும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு நன்கொடை அளிக்க நினைப்பவர்கள் 11 மணிக்குள் அன்னதானத்திற்கு நன்கொடை அளித்து ஜிபே நம்பர் 9940244981 என்ற எண்ணிற்கு ஜிபே அனுப்பி உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ராசி, கோத்திரம் அனுப்பவும். 11 மணிக்கு சங்கல்பம் இருக்கிறது. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த தர்ம காரியத்தில் அனைவரும் இணைந்திட வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. ஓம் நமச்சிவாய ஓம்.